கடலோரம் வாழும் மக்கள், கடலோரம் வாழும் மக்கள், கடைநிலை மக்களா, கடைநிலை மக்களா, அதிகாரம் பெற்றிட,
கடலோரம் வாழும் மக்கள், கடலோரம் வாழும் மக்கள், கடைநிலை மக்களா, கடைநிலை மக்களா, அதிகாரம் பெற்றிட ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், கல்வியில் இடமில்லை, காவல்துறையில் இடமில்லை, கலெக்டராக இடமில்லை, அமைச்சராக இடமில்லை,
கல்வியில் இடமில்லை, காவல்துறையில் இடமில்லை, கலெக்டராக இடமில்லை, அமைச்சராக இடமில்லை,
நீதிமன்றத்தில் இடமில்லை, ஒதுக்கப்படும் இனமா, நாதியற்ற இனமா, மீனவ இனமா, மத்திய அரசே, மாநில அரசே,
நீதிமன்றத்தில் இடமில்லை. ஒதுக்கப்படும் இனமா, நாதியற்ற இனமா, மீனவர் இனமா? மத்திய அரசு, மாநில அரசு,
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
கேட்கின்றோம், கேட்கின்றோம்.
வீர வரலாறு படைத்திட்ட,
வீர வரலாறு படைத்திட்ட
வீராம்பட்டினம் மண்ணிலே,
வீராம்பட்டின மண்ணிலே
ஒன்றுபட்டு கேட்கின்றோம்,
ஒன்றுபட்டு கேட்கின்றோம். சீண்டாதே, எல்லாரும் கோஷம் போடுங்க. நடு நடு கோஷம் போடுங்க.
சிங்காரவேலரின் பிள்ளைகளாக, ஜீவரத்தினத்தின் பிள்ளைகளாக ஒன்றுபட்டு போராடுவோம். புதுவை அரசே, மத்திய அரசே, ஓட்டுக்கு மட்டும் மீனவனா, ஓட்டுக்கு மட்டும் மீனவனா, வேலை வாய்ப்பில் மீனவனுக்கு இடஒதுக்கீடு இல்லை, இல்லை. 14% மீனவன் எல்லாம் வசிக்கின்ற புதுச்சேரியில 2% போதுமா? மத்திய அரசே, மாநில அரசே, 10% இடஒதுக்கீடு கொடுத்திடு, கொடுத்திடு. கேட்கின்றோம், கேட்கின்றோம், ஒன்று பட்டு கேட்கின்றோம், கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
ஒன்று பட்டு கேட்கின்றோம், கேட்கின்றோம், கேட்கின்றோம்.
ஒன்று பட்டு கேட்கின்றோம்.
ஒன்று பட்டு கேட்கின்றோம்.
ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்துவதா?
ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்துவதா?
ஆளுகின்ற அரசுகளே, நசுக்காதே, நசுக்காதே, மீனவனை நசுக்காதே, வதைக்காதே, வதைக்காதே,
ஆளுகின்ற அரசுகளே, நசுக்காதே, நசுக்காதே, மீனவனே நசுக்காதே, வதைக்காதே, வதைக்காதே, மீனவ பிள்ளைகளை வதைக்காதே.
மீனவ பிள்ளைகளை வதைக்காதே. கல்வியிலே இடமில்லை, அதிகாரத்தில் இடமில்லை,
கல்வியிலே இடமில்லை, அதிகாரத்தில் இடமில்லை,
அரசு துறையில் இடமில்லை.
உள்ள போக ரூட் அவுட்டா காட்டுங்க.
கேட்கின்றோம், கேட்கின்றோம்.
முன்ன போக ரூட்டு யாரு காட்டுங்க? இப்படியே கூட நம்ம இதான் முடிஞ்சிச்சா?
வீராம்பட்டினம் வீதியிலே வீரமிக்க குரலாக ஒன்றிணைப்பு கேட்கின்றோம். சுயமரியாதை சுயமரியாதை.
ஆனா ரூட்டை காட்டுண்ணா, நீங்க போய்.
ஜீவரத்னம் பிறந்த மண்ணில்.
4 தெருமுனை பிரச்சாரம்.